இந்திய கார் சந்தை தற்போது ஒரு உண்மையான பண்டிகை உற்சாகத்தில் உள்ளது, குறிப்பாக எஸ்யூவிகளின் விஷயத்தில். ஒரு எஸ்யூவியை சொந்தமாக்க விரும்பாதவர்கள் மிக குறைவு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள டாடா மற்றும் மாருதி முதல் ரெனால்ட் மற்றும் நிசான் வரை அற்புதமான மாடல்களை சாலையில் இறக்க உள்ளன. எனவே ஒரு புதிய கார் வாங்க திட்டமிடுபவர்கள் நிச்சயமாக காத்திருக்க வேண்டிய ஏழு முக்கியமான எஸ்யூவிகள் எவை என்று பார்ப்போம். முதலில் நம் அனைவருக்கும் பிடித்தமான, ஒரு காலத்தில் இந்திய சாலைகளை ஆண்ட ரெனால்ட் டஸ்டருக்கு வருவோம். டஸ்டரின் இந்த இரண்டாவது வருகை புதிய தோற்றத்திலும் பாணியிலும் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சந்தைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படும் இந்த வாகனத்தில் ஒரு சக்தி வாய்ந்த டர்போ பெட்ரோல் இன்ஜின் மற்றும் ஒரு அற்புதமான ஹைபிரிட் ஆப்ஷனும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டஸ்டரின் வருகைக்காக பலர் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அடுத்து டாடாவின் சின்னமான பெயர் சியாரா. பழைய சியாரா நினைவிருக்கிறதா? அதன் புதிய தோற்றத்தை பார்த்ததும் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இந்த ஆண்டு பண்டிகை காலத்தில் சியாரா சாலையில் வரக்கூடும். டாடாவின் நெக்ஸான் மற்றும் ஹேரியரின் இன்ஜின் ஆப்ஷன்களை இதில் எதிர்பார்க்கலாம். ஆனால் மிகப்பெரிய சிறப்பம்சம் சியாராவின் ஒரு தங்க எலக்ட்ரிக் பதிப்பும் வரவிருக்கிறது என்பதுதான். இப்போது மாருதியின் விளையாட்டுகளுக்கு வருவோம். மாருதியின் பிரெசா மற்றும் கிராண்ட் விட்டாராவுக்கு இடையிலான இடைவெளியை நிரப்ப எஸ்கியூடோ என்ற புதிய மாடல் வரவிருக்கிறது. பெட்ரோல், சிஎன்ஜி மற்றும் ஒரு சக்தி வாய்ந்த ஹைபிரிட் என்ஜின் போன்ற பலவிதமான ஆப்ஷன்களை மாருதி இதில் வழங்கும். மாருதியின் அடுத்த பெரிய நகர்வு எலக்ட்ரிக் உலகத்திற்கு. நீண்ட காலமாக நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கும் இ விட்டாரா செப்டம்பர் மூன்றாம் தேதி சந்தைக்கு வரும். இதில் இரண்டு பேட்டரி ஆப்ஷன்கள் இருக்கும். சிறிய பேட்டரி சுமார் முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் வரையிலும், பெரிய பேட்டரி நானூற்றி முப்பது கிலோமீட்டர் வரையிலும் ஒரு முறை சார்ஜ் செய்தால் செல்லும் என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ரெனால்ட்டின் மற்றொரு புதிய எஸ்யூவி போரியல். டஸ்டரின் அதே பிளாட்ஃபார்மில் வரும் இந்த வாகனம் சற்று பெரியதாகவும் பிரீமியமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இதுவும் இந்திய சந்தையில் எதிர்பார்க்கப்படுகிறது. ரெனால்ட்டும் நிசானும் ஒன்றாக செயல்படுகின்றன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். எனவே நிசானும் இதே பிளாட்ஃபார்மில் ஒரு புதிய எஸ்யூவியை கொண்டு வருகிறது. ஹியூண்டாய் கிரெட்டா, கிராண்ட் விட்டாரா போன்ற பெரிய கார்களுக்கு இந்த நிசான் எஸ்யூவி ஒரு புதிய போட்டியாளராக இருக்கும். இறுதியாக, ஏற்கனவே சாலைகளில் ஒரு நட்சத்திரமாக இருக்கும் ஹியூண்டாய் வென்யூவின் மேம்படுத்தப்பட்ட புதிய பதிப்பு வரவிருக்கிறது. இன்ஜினில் பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படவில்லை. ஆனால் உள்ளேயும் வெளியேயும் புதிய வடிவமைப்பு மாற்றங்களுடன் வென்யூ இன்னும் அழகாக மாறும். எனவே இந்திய கார் சந்தை இன்னும் உற்சாகமாக மாறப்போகிறது. ஒரு புதிய கார் வாங்க திட்டமிடுபவர்களுக்கு தேர்வு செய்ய பல ஆப்ஷன்கள் உள்ளன. நீங்கள் மிகவும் ஆவலுடன் காத்திருக்கும் மாடல் எது என்று கீழே கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.